அந்த பயலை இப்போ என்ன பண்ணாலும் அது என் பொண்ணு மான பிரச்சனையில் தான் வந்து நிற்கும். அதுக்காக உன்னை சும்மா விட்டுற மாட்டேன். ஆ பெசண்ட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க.
இதை முன்னாடியே சொல்லிக்கலாம்லையா? சரி சரி, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ போன வை.
ஹலோ, யாரு?
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காதவன் விக்கி விக்கி தாண்டா சாகணும்.
ஏய், யாரா நீ?
இந்தா நேர்ல வரேன் பாருடா. அடி தூக்குங்க அவனை.
நிறுத்து, நிறுத்துடா. டேய் நில்லுங்கடா, எங்கடா போறீங்க? எங்க?
எதுக்கு மாமா நிக்க சொல்றியா?
ஏய் பொறுங்கடா.
பொறுங்க பொறுங்க அண்ணா, பிரசிடண்டே சாவ கிடக்குறாரு. வீட்டுல போய் போத்திட்டு படுக்க சொல்றீங்களா? அந்த ஊர்ல கண்ணுல போடுறவங்க எல்லாரையும் வெட்டணும்.
ஏய், ஏழு பேர் போய் நாலஞ்சு பேரை வெட்டி விட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அந்த ஊரைய ஒழிச்சு கட்டணும், புரியுதா? டிராக்டர்ல ஆரண கட்டி ஊரைய திரட்டுங்க. எல்லா ஆளையும் புளியந்தோப்புல கொண்டாந்து குமிங்க. கருக்களுக்குள்ள அந்த ஊரே இருக்கக்கூடாது. இதுதான்டா சரியான நேரம் அந்த பாரி பயில தீர்த்து கட்டுறதுக்கு. விட்டுறக்கூடாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே கொலை பிரச்சனை அந்த பையலோட அப்பன் சாவணும்னு விதி எழுதிருந்துச்சு. ஆனா இப்போ அதே கொலை பிரச்சனை இல்லை, அவனே சாகணும்னு நான் எழுதிட்டேன். கலவரத்தோட கலவரமா அவன் கதையும் சேர்த்து முடிச்சிருங்க.
ஆஸ்பத்திரிக்கு பிரசிடண்ட்டை பார்க்க பிரசிடண்ட் பொண்டாட்டி கூட வேற யாரெல்லாம்டா போனது? சத்தி போன எடுக்காங்கிறான்.
என்னடா நெருங்கியா?
ஏத்த ஹாஸ்பிட்டல் நெருங்கிருப்பீங்களா?
இன்னும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லு.
போய் சேர்றதுக்குள்ள பொழுது விடிஞ்சிடும். போய் இறங்கிறதுக்கப்புறம் ஃபோன் பண்ணடா.
எங்க அப்பா உன்கிட்ட என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு? என் பொண்ணை விட்டு ஒதுங்கன்னாரு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்ல போறேன், அந்த மில்லை என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க, திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருக்கேன்னு சொன்னேன்.
உனக்கு எப்பப்ப விளையாடுறதுன்னே தெரியாது. எங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல தெரியுமா? எங்க வீட்ல என்னென்னமோ நடக்குது. என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன எங்கேயோ கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்ல வச்சுட்டு போறாங்க.
ஆமா, அப்படியே உலகம் பூரா உங்களுக்கு சொந்தம். அப்படியே கொண்டு போய் வச்சா கூட கண்டே பிடிக்க முடியாது பாரு.
ஏய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நான் கூட சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். இதை பாரு, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், நமக்கு முந்தி தான் பழக்கம், அடுத்தவனை முந்த விட்டு பழக்கமே இல்லை. நீ என்ன பண்ற, நாளைக்கு school T C, ration card, passport size photo ஒரு மூணு, கூடிய ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் எடுத்து வச்சுக்க.
ஆமா, பணம் எதுக்கு?
பின்ன வரதட்சணை எல்லாமே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஏய்
ஏய் இதை பார், நாளைக்கு காலைல எனக்கும் உனக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ். அதுக்கப்புறம்
ஒரு அவசர செய்தி. குளத்து பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு வயல்பாடிக்காரங்க புதுக்கோட்டை போன வழியில நம்ம ஊரு பிரசிடண்ட பிளான் பண்ணி அடிச்சு தூக்கிட்டாங்க. அவரு உயிர் பொழைக்க மாட்டாரா? அதனால இதுக்கு மேல அவங்க இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. வீட்டுக்கு ஒரு ஆளு ஆயுதத்தோட உடனடியா வந்து டிராக்டர்ல ஏறுங்க. வர முடியாதவங்க ஆயுதத்தோட புளியந்தோப்புல வந்து அசம்பிள் ஆயிருங்க.
யாரு?
ஏய் என்னடா
என்ன நடந்துகிட்டு இருக்கு? என்ன
குளத்து பிரச்சனை மனசுல வச்சுக்கிட்டு புதுக்கோட்டை போற ரூட்ல நம்ம ஊர் பிரசிடண்ட் வயல்பாடி இறங்க லாரி விட்டு போயிட்டாங்களா? பொழைக்கிற கஷ்டமா இல்ல ஆயுதத்தோட வந்து வண்டியில இருங்க. மத்த ஆளுங்களா நம்ம ஊர் புளியந்தோப்புக்கு வந்துருங்க.
வா.
ஏய் பாத்து போ.
ஒன்றும் இல்லை, நீ போ.
அந்த பாரி பயல.
ஏ லூசே, எதுடா விளையாடுற? அரளி விதடா, கையை மட்டும் கிழிச்சிருந்துன்னு வச்சுக்க, போய் சேர்ந்துருப்ப.
அப்படியா?
ஏ என்னடா?
யாரோ போன மாதிரி இருந்துச்சுடா.
அதெல்லாம் யாரும் இல்லை, துண்டு சுத்துற.
ஹலோ அம்மா, எதுக்கு அழுவுற நீ? நான் வீட்டுக்கு தான் வரேன், நீ வை.
தூக்கில தொங்க போறேன். எந்த சண்டை உமக்கு போகாம வீட்டுக்கு வரியா இல்லையா?
ஏமா நான் தான் சொல்றேன்ல, நான் வீட்டுக்கு தான் வரேன், நீ வெய்மா. என்னடா இவனுங்க போய் இறங்குனா அந்த ஊரே இருக்காதேடா. டேய், ஏதாவது பண்ணி எப்படியாவது இதை நிறுத்தி ஆகணும்டா.
ஏ, உன் ஃப்ரெண்டு ஒரு ஆளுக்கா வேண்டி அந்த ஊருக்கே சப்போர்ட் பண்றியா? அவன் ஒரு ஆளுக்கா வேண்டி ஊரே பாய்ச்சிக்க முடியாதியா?
என்னது ஒரு ஆள் காண்டியா? உனக்கு என்னடா தெரியும்? அது கொடுமையை கண்ணால பார்த்தவன்டானா? எங்க என்னாச்சு?
ஆறு வயசு தான் ஆகுது. நீர்த்தாரையில கல் இருக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா செத்துட்டான்.
செத்துட்டானா? என்னங்க சொல்றீங்க?
உப்பு தண்ணி குடிச்சு உப்பு தண்ணி குடிச்சு இந்த ஊர்ல எல்லாருக்கும் கிட்னில கல் இருக்கு. திடீர்னு வயிற்று வலிம்பாங்க. ஹாஸ்பிட்டல் போனா கல் இருக்கு கில்லு இருக்கும்பாங்க. ஊர்ல எல்லாரும் கூலி வேலை செய்றவங்க. அத்தனை லட்சம் கூடி இத்தனை லட்சம் கூடின்னு எங்க போறது? இந்த உப்பு தண்ணி குடிக்காம இருந்தா எங்களுக்கு ஏங்க இந்த தலையெழுத்து? போங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இப்ப என்ன பண்ண போற?
ஏ மண்ணுக்கு எடுத்துடா.
இப்ப யாரை கேட்டியா அனௌன்ஸ் விட்டு ஊரெல்லாம் கூட்டி வச்சிட்டு இருக்கிறீங்க?
யாரை கேட்கணும்? யாரை கேட்கணுங்கிற?
இப்ப எதுக்கு ஆவேசப்படுறிய? பிரசிடண்ட் அடிச்சு விட்டாங்க, பாக்குறதுக்கு ஆளு போயிருக்கு. போனவங்க பார்த்துட்டு போன் பண்ணி சொல்லட்டும், அதுக்கப்புறம் ஊரை கூட்டி ஒரு முடிவு பண்ணுவோம்.
பிரசிடண்ட் சாவு கிடக்குறாரு, அந்த ஊருக்கு நீங்க என்ன சப்போர்ட் பண்றியா?
ஏய், இப்ப என்ன சொன்னேன்? எதுக்குடா அடிக்கிறீ? இப்ப நான் என்னடா சொன்னேன்?
இவனை போடுற போடுற என்ன பஞ்சாயத்து பேசுறவனுக்கு பூரா அண்டை கட்டணும்.
செத்துக்கிட்டு போயிட போறடா.
நீ சும்மாரியா, நாலு கொளுத்து கொளுத்துட்டியா?
டேய், என்னடா என்ன பிரச்சனை?
இந்த பால்காரை சும்மா இல்லாம அந்த ஊராங்க சப்போர்ட் பண்ணி பேசினாரு, அதான் பயலுவை அடிச்சு விட்டாங்க.
அடிச்சாச்சுன்னா இனிமேலு ஏவன் அந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் அடிங்க.
ஏழை கேட்க வந்தப்பவே வந்தவங்களை பூரா பிடிச்சு மரத்துக்கு மரத்துக்கு கட்டி வச்சிருந்தா இன்னைக்கு பிரசிடண்ட் மேல கை வச்சிருப்பாங்களா?
இன்னைக்கு பிரசிடண்ட் மேலேயே கை வச்சு விட்டாங்க. நாளை வரவன் போறவன் எல்லாம் கை வைப்பான், வாங்கிட்டு இருப்போமா?
அந்த குளத்தை தூத்து விட்டு கருவமுள்ள வச்ச வைக்கலாமே தவிர அந்த ஊருக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கப்படாது.
மில்லுக்காரர் இருக்காருல்ல, ஆளுக்காடு பேசிட்டு இருக்கீங்க.
யாரும் பைக்கு வண்டி இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. எல்லாரும் குறுக்க நடந்து தான் போறோம்.
குறுக்க தான் தண்ணி கிடக்கே.
ஏய், மோளங்கொட்டாச்சி அளவுக்கு தான் தண்ணி கிடக்குது. கடைசி ஷிஃப்ட் டிராக்டர் வந்த உடனே எல்லாரும் கிளம்புறோம்.
யாருக்கடா இப்ப ஃபோன் பண்ண?
ஏ, வயல்பாடியில என் ஃப்ரெண்டுக்குடா. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
அவசரப்பட்டு யாரும் அவனை இங்கேயே கை வச்சிடாதீங்க. அங்க வச்சு தான் க்ளோஸ் பண்ணணும். அத நம்ம ஊரை இங்க யாரும் பாத்திரக்கூடாது.
Hello hello, control room.
ஏய், இந்த தான் கடைசி ஆளும் வந்துருச்சா, கிளம்ப போறாங்களாடா இப்ப?
ஏய், எல்லா தெருல இருந்து ஆள் வந்துருச்சா?
நடுத்தெரு மட்டும் தான் வராம இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு.
கிளம்புவோமா? கிளம்புங்க.
யாரும் கிளம்பாதீங்க.
ஏ பாரி, என்னடா சொல்ற?
ஏய், அந்த ஊரை அடிக்க போகும்போது கையில துப்பாக்கி இருந்தா நல்லா இருக்குமே எனக்கு தெரிஞ்ச நரிக்குறவனுக்கு போன் போட்டேன். ஏற்கனவே வயல்பாடிக்காரங்க வந்து வாங்கி போயிட்டாங்கங்கிறான். அவங்க ஏதோ பெருசா பிளான் போடுறாங்க. நம்ம அசால்ட்டா போய் அடி வாங்கிட கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கு? கையில அருவாளும் கம்பும் தான். பாதி பேர்கிட்ட அது கூட இல்ல. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம அடிக்க போறோமா இல்ல அடி வாங்க போறோமா?
யாரு அவங்க? நம்மள அடிச்சிருவாங்க.
தம்பி, அடிக்க மாட்டாங்க, சுடுவாங்க.
ஏய், பெரிய துப்பாக்கி, துப்பாக்கில எத்தனை பேரடா சுடுவான்? அவன் துப்பாக்கினா நான் நாட்டு வெடிகுண்டு. டேய், இங்க வாடா, நேரா வடசேரிக்கு போ.
அண்ணே. ஆ
நான் சொன்னேன்னு சொல்லு. எவ்வளவு நாட்டு வெடிகுண்டு கட்ட முடியுமோ அவ்வளவு கட்டிக்க.
சரிண்ணே.